எல்லா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் யாராவது ஒரு இப்போ யாரையாவது போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணுறது, சோத்துல விஷத்தை வைக்கிறது, பாலில் விஷத்தை கலந்து கொடுக்கறது, அவங்க தூங்கிட்டு இருக்கும்போதுக்கு தலையில கள்ளத்தூக்கி போட ட்ரை பண்ணுறதுன்னு கொடூரமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சீரியல்லாம் எடுக்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் இயக்குனர்களுக்கு, அந்த சீரியல்லாம் பண்ணக்கூடிய இயக்குனர்களுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தால் போதும். இது ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் வந்து முத முதல்ல 99ல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சீரியல் எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல தான் விளம்பரத்துறையில வேலைக்கு சேர்றேன். அப்போ அந்த சீரியல் எடுக்கக்கூடிய காலகட்டத்தில் அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சீரியல். அப்போ அப்பதான் சீரியல்ஸ், இந்த டிவி சீரியல்லாம் பிக்கப் ஆகி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த சித்தி இதெல்லாம் அப்பதானே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அப்போ வந்து மக்களுக்கு வந்து முதல் முதல்ல பார்க்குறாங்கன்றப்ப சாதாரணமாக நீங்கள் ஒரு கதையை சொன்னீங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. இன்னும் அதை வந்து டெவலப் பண்ணுறேன் டெவலப் பண்ணுறேன்னு கன்றாவியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எவ்வளோ எளிமையாக எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த லிங்கன் லாயர்ஸ் அப்படின்னு இந்த சீரீஸில் பார்க்கலாம். என்ன லிங்கன் லாயர்ஸ் அப்படின்னா, இந்த லிங்கன் அப்படின்ற ஒரு மாடல் காரில்